பண்றாங்கன்னு சாமி பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க.
சிறப்புடன் வாழ்க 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 மகிழோன் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம்.
இங்க பாருங்க குட்டி பாப்பா, இங்க பாருங்க.
வாழ்க வாழ்க என் வறுமைகள், எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், எத்தனை அடி
டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ். கையாட்டுங்க, கையாட்டுங்க, தலாட்டுங்க, தலாட்டுறீங்களா? சூப்பர்.
பொறுப்பது வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், எத்தனை எத்தனை செய்கள் பெற்றவர் ஒரு பொறுப்பது உண்டடி.
டான்ஸ் டான்ஸ்.
பெற்றவள் புறமகள் பெற்றவளாமே. பிள்ளையின் அன்பாய் பிரியமளித்து பையனில் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய காலஞ்சேவர் தாயின் மகனை காலையில் மாலையில் வருமுடனாடும் ஆசாரம்
தலை ஆட்டுங்க, தலை ஆட்டுங்க.
கந்த சஷ்டி கவசத்தினை சிந்தை கலங்காது தியானிப்பார்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு.
வண்டி ஓட்டுங்க, வண்டி வண்டி ஓட்டுங்க, வண்டி வண்டி ஓட்டுங்க.
அஷ்டதி கொண்டோரடங்கருவர் திசை மன்னன் செயலதருளுவர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர்.
வண்டி ஓட்டல, வண்டி ஓட்டுங்க.
ஓவிய ஜெபித்து
செம்ம ஸ்டெப் போடுறீங்களே, சூப்பர். கால் ஆட்டுங்க, கால் கால் ஆட்டுங்க, கால் ஆட்டுங்க.
அடங்கருவர்.
கால் ஆட்டுறீங்களா?
செயலதருளுவர் வாசலெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மையளித்திடும் நவமகனினமும் நன்மை பெறுவர். எந்த நாளும்
கால் கால் ஆட்டுங்க, தலை ஆட்டுங்க, தலை தலை ஆட்டுங்க, தலை ஆட்டுறீங்களா? சூப்பர். கை கை ஆட்டுங்க, கை ஆட்டுங்க, கை ஆட்டுங்க, கை ஆட்டுறீங்களா? Wow, super.
அருள்நெனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளின் வீரர்கள் குவித்து விருந்துணவாக சூரபத்மாவை புன்னகை அதனால் 27 உகந்த
தலை தலை ஆட்டுங்க, தலை ஆட்டுங்க.
பழனி குன்றினில் இருக்கும்
ஏய் பால், எல்லோ கலர் பாலா?
வடிவோற்றி தடுத்தார்கள் என்றனதுள்ளம்.
ஆ,
நேரிய வடிவு
ஸ்டிக் எடுத்துக்கோங்க.
தேவர்கள் சேனாபதியே
Ball catch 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 போடுங்க. பால் அம்மாக்கு போடுங்க, அம்மாக்கு போடுங்க, அம்மாக்கு போடுங்க. வேணாம், ஏன் அம்மாக்கு பால் தர மாட்டீங்களா? Thank you thank you குட்டி பாப்பா. ஐ, தர மாட்டீங்களா? தாங்க தாங்க தாங்க. Thank you. புடி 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 புடிங்க பாப்பா, புடிங்க பாப்பா, புடிங்க. புடி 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 புடி. எவ்வளோ ஃபாஸ்டா போறீங்க, எவ்வளோ ஃபாஸ்ட். அம்மாக்கு தாங்க, அம்மாக்கு தர மாட்டீங்களா? ஓகே, பாய் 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 சொல்லுங்க தர்ஷு பாப்பா, பாய் சொல்லுங்க. இரு, பாய் சொல்லுங்க, பாய். இங்க அம்மாக்கு, அம்மாக்கு பாய். சாமிக்கு சொல்றியா? பாய் சொல்றியா? பாய்.